Hello friends, Kerala lottery N R முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு na thmil lotteri முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதுக்கு முன்னால் நம்ம வந்து முப்பதாம் தேதி கொடுத்த கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எந்த ஒரு நம்பருமே செட் ஆகலை. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு வேளை நம்மளுக்கு வெற்றி இருந்தால் தான் நம்ம சொல்லுவோம், இல்லைன்னா நம்ம வந்து இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா வந்து ரொம்ப மூணு நாள் நாலு நாளுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு நம்பருமே செட் ஆகாம இன்றைக்கி ஒரு நாள் தான். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நாளைக்கு வந்து வெற்றி நம்பர் தான் எடுப்போம். ஆனால் வந்து நாளைக்கு கம்மியாக தான் உங்களுக்கு நம்பரும் தரேன். அதனால் வந்து பார்த்து லிமிட்டாக விளாண்டுக்கோங்க. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நாளைக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்குறது ரெண்டு ரெண்டு ஒன்று. இதை பி போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு ரெண்டு. சி போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஆறு. ஆனால் வந்து நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைக்கு நம்ம வந்து மெயினாக எடுத்துக்கூடியது நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு ஆறு ஒன்று எடுத்துக்கிறோம், ரெண்டு ஒன்று எடுத்துக்கிறோம். ஒன்று உங்கள் கணக்கில் வந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நம்ம ஏபிசியை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கறதுக்கு முன்னால் நம்ம சின்ன என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆனால் மட்டும் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்மளுக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சைபர் முப்பத்தஞ்சுக்கு நம்மளுக்கு வந்து நம்பர் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நம்பருமே செட் ஆகலை ஒரு நாலு நாளுக்கு அப்புறம். அதனால தான் உங்களுக்கு மெயினாக சொல்கிறேன், நம்ம வந்து ஆல் போர்டு சி போர்டு இந்த ஆல் போர்டு இந்த மாதிரி நம்ம கொடுக்க கிடையாது. ஒரு வேளை உங்களுக்கு ஆல் போர்டு ஒரு வேளை உங்களுக்கு ஆல் போர்டில் எது வந்தாலும் சரி, பார்த்தீங்கன்னால ரெண்டு நிறையா கொடுத்துருப்பேன், ஆறு நான் ரெண்டு வாட்டி கொடுத்துருப்பேன், ஒன்று ரெண்டு வாட்டி கொடுத்துருப்பேன். இதில் உங்களுக்கு எது ஆல் போர்டு வருது அதை மட்டும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் கன்ஃபார்ம் ஆனால் உங்களுக்கு நாளைக்கு நம்ம கமெண்ட்ஸில் வந்து தனியாக உங்களுக்கு ஆல் போர்டு நம்பர் மட்டும் கொடுத்துட்றேன். அதனால் உங்களோட ஆல் போர்டை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதிலே நம்மளுக்கு வந்து கொடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபத்தி ரெண்டு, ரெண்டு மூணு ரெண்டு, ரெண்டு ரெண்டு ஆறு, ரெண்டு அறுபத்தாறு, நூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி ஆறு. இதை வந்து நம்ம ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடியோவில் பேசணும், சில இது வந்து புரியாமல் போச்சு, அதுக்காண்டி தான் வந்து நம்மளுக்கு ரெண்டாவது வாட்டி உங்களுக்கு சொல்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு நூற்றி அறுபத்தி ஆறு இதுதான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு எனக்கு வந்து ஒன்று வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா இதை போடுங்க, ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு அறுபத்தி ஒன்று, அதுவும் மிஸ் ஆச்சுன்னா நூற்றி அறுபத்தி ஒன்று, நூற்றி அறுபத்தி ஒன்று, நூற்றி இருபத்தி ஒன்று பார்த்துக்கோங்க. இது தனியாக கொடுத்துருக்கேன். நம்ம எடுத்துக்கூடியது ஒரு நாலே நம்பர் தான், அதிகமான நம்பர் நம்ம எடுக்கிறது கிடையாது. ஏன்னா வந்து மக்களுக்காண்டி வந்து அதிகமான நம்பர் நம்ம கொடுக்கறது கிடையாது. நாலு நம்பருக்குள்ளே நம்ம கேமை முடிக்கிறோம், அதுக்காண்டி தான் நம்ம சொல்ல வரோம். அதே மாதிரி ஃபாலோ நம்பரில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு நம்பர் பாஸ் கிடையாது. ஃபாலோ நம்பரில் வந்து ஐம்பத்தஞ்சு எழுபத்தொம்பது தொண்ணூற்றி ரெண்டு கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து நம்மளுக்கு ஃபாலோ நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று தொண்ணூற்றி ஏழுன்னு விளாண்டுட்டாங்க பேசிக்கு. ஆனால் வந்து ஒரு நாள் வந்து நாற்பத்தி நாலு நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது நம்ம தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு பதினாலு கொடுத்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் தொண்ணூறு முப்பத்தஞ்சுன்னு அடிச்சிருப்பாங்க. அதில் ரெண்டு நம்பரும் நம்மளுக்கு நம்பரு செட் ஆகிருக்கு. ஃபாலோ நம்பரில் ரெண்டு நம்பர் தொண்ணூறு மட்டும் செட் ஆகிருக்கு. இந்த ரெண்டு நம்பர் மட்டும் நம்மளுக்கு பதினாலுன்னு வந்துருச்சுன்னா இன்றைக்கி அஞ்சு லட்ச ரூபா பாஸ் ஆகிருந்திருக்கும். அதுக்கு பதிலாக முப்பத்தஞ்சு விளாண்டுட்டாங்க. அடுத்தது ஐம்பது நாற்பத்தி நாலு கொடுத்துருக்கோம். இதை வந்து ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் வந்து ஒன்றாந்தேதியோட இது க்ளோஸு. அதுக்கப்புறம் நம்ம புது ஃபாலோ நம்பர் தருவோம். முப்பத்தி ஒன்று ஒன்றாந்தேதி மட்டும் தான் போடுங்க. ரெண்டாம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஃபாலோ நம்பர் வேறு நம்பர் வரும். அதுக்காண்டி தான் நம்ம மெயினாக சொல்கிறோம். ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொடுத்துருக்கத அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Okay friends.